Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து நான் பாவக்காய் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இந்த பாவக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கசக்கும், ஆனால் உடம்புக்கு வந்து அவ்வளவும் ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பாவக்காயில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை எதுவும் இருக்காது. சுகர் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். பாவக்காய் வந்து ஸ்கின்னுக்கும் கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த பாவக்காவை நீங்கள் சாப்பிடுங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாவக்காய் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இன்றைக்கி பாவக்காய் செய்யறதுக்கு நான் 1/4 கிலோ பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த 1/4 கிலோ பாவக்காய் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பாவக்காய் கட் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது நல்லாயிருக்கும். நான் இப்போ சின்ன பாவக்காய் தான் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக தட்டி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, வச்சுருக்கிற பாவக்காய் போட்டுக்கலாம். சின்ன பாவக்காய் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் போட்டு பண்ணும்போது இன்னும் ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பாவக்காய் சாப்பிடுங்க. தண்ணி சுத்தமாகவே ஊற்றக்கூடாது. நம்ம மூடி போட்டு மூடி போட்டு வேக வைக்கணும். தண்ணி போட்டு பண்ணிங்கன்னா இந்த பாவக்காயோட சத்தே போயிடும். அதனால் தண்ணி போடாமல் பொறுமையாக அடுப்பு சிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. மூடி போட்டு விட்டுடலாம். அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். இடையில இடையில நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கோங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு, வேகவும் செஞ்சிடுச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து மிளகா போட வேண்டாம். நல்லா பாவக்காய் வதங்கினதும் கடைசியாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன்.
பாருங்கள், தண்ணியே போடாமல் சூப்பராக பாவக்காய் நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா பாவக்காய் நல்லாவே வெந்துடும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. பாவக்காய் சூப்பராக வெந்துடும். இடையில இடையில நீங்கள் ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக பாவக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. நல்லா இப்போ ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா ஒரு 2 வாட்டி நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க.
பாவக்காய் ரெடி ஆகிடுச்சிங்க. இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனாலும் இது வந்து உடம்புக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கசக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, உடம்புக்கு, சுகருக்கு, மலச்சிக்கல் ப்ராப்ளம் எது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.